நீங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த வரிசை பொது தரிசன கட்டணம் இல்லாத வரிசை. பக்தர்களுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாம, அதாவது குடிநீர், அமர்வதற்கு இருக்கை, ஃபேன், இப்படி எந்த வசதியும் இல்லாம ஆடு மாடுகளை பட்டியல அடைச்ச மாதிரி அடைச்சு போட்டிருக்காங்க. இதை விட பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, இவங்களை இப்படி பல மணி நேரமா அடைச்சி வச்சுட்டு ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தவங்களை குறுக்கு வழியில சாமியை பாக்குறதுக்கு அனுமதிச்சிட்டு இருக்காங்க. இத பக்தர்கள் பேசிக்கிறத நீங்களே கேட்கலாம்.
நம்ம வசதியில் போய் ஆள் நிற்கி ஏற்கனவே ஆயிரம் ரூபா அதில் வாங்கிட்டு நம்ம வசதியில் கொண்டு விட்டுருவாங்க. அவங்க உள்ளே போயிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து சும்மா நம்ம கீழே இறக்கவே இல்லை, மேலே தான் நிற்கும்.
நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்துராதா, முருகர் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தந்துட மாட்டாரான்னு ரொம்ப நம்பிக்கையோட முருகனை பார்க்க திருச்செந்தூர் வர பக்தர்களை இப்படி கொடுமைப்படுத்துற அறநிலையத்துறை, தேவஸ்தானம், கோவில் நிர்வாகம், குறுக்கு வழியில பணத்தாசை பிடிச்சி இப்படி கொள்ளையடிக்கிற கூட்டம், எந்த கோயிலுக்கு போனாலும் உங்க பாவமெல்லாம் தீரவே தீராது. நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவில்ல நேற்று இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை எட்டு மணிக்கு எடுக்கப்பட்ட வீடியோ. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல உங்களுக்கு இதை பாக்குறதுக்கு? என்னடா திருச்செந்தூர் முருகன் கோயிலா இது, கூட்டமே இல்லாம இப்படி போறாங்க அப்படின்னு கண்டிப்பா எல்லாருக்கும் தோணும். ஆனா எனக்கே தோணுதுங்க, ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா, அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இவ்வளோ ஃப்ரீயா எப்படி தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு பாதி பேருக்கு தோணலாம். கூட்டம் இல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்னு பாதி பேருக்கு சந்தேகம் வரலாம். ஆனா எதனால இவர் இவ்வளோ ஃப்ரீயா சாமி கும்பிட்டாரு அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். இந்த வீடியோ எடுத்தது வேற யாரும் இல்லைங்க, நம்ம செந்தூர் முருகனின் வீரபாகு குழுவினர்ல உள்ள ஒரு நண்பர் தான். எப்போதும் எல்லா பக்தர்களுக்கும் இதே மாதிரி சாமி தரிசனம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. கண்டிப்பா அதை கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணா எல்லாருக்கும் இந்த மாதிரி ஃப்ரீயா தரிசனம் கிடைச்சிரும். திருச்செந்தூர் முருகன் கோவில்ல எல்லாரும் மன சமாதானத்தோட தரிசனம் பண்ற ஒரு நிலைமை வந்துடும். நிச்சயம் நடக்கும். அந்த நாள் மிக விரைவில் வருது. நன்றி.